Hi friends, happy morning and happy day. இன்றைக்கி நம்ம சத்து மாவு என்னுடைய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து நான் இரும்பு வாணலியில் நான் காட்டுற பொருளை மட்டும் வதக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசியை நல்லா வாணலி சூடானதும், இரும்பு வாணலி சூடானதும் நல்லா பொரியணும். நல்லா பார்த்தீங்கன்னா பொரி மாவு பொரியிற மாதிரி பொரியணும். பொரி மாவுன்னா உங்கள் அம்மா இல்லை பாட்டிக்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், அவங்களுக்கு தெரியும் பொரி மாவுனா என்னன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை அமாவாசை பொழுது, மாலையம் பட்சம் பொழுதெல்லாம் வந்து அவங்க வந்து இதெல்லாம் வந்து சாப்பாடாக சாப்பிடுவாங்க. காலையில் சாப்பாடுக்கு பதிலாக, ஆகாரத்துக்கு பதிலாக பொரி மாவை தான் மோர் விட்டுலாம் கரைச்சி குடிப்பாங்க. அந்த மாதிரி பொரி மாவு மாதிரி நல்லா வறுத்து நான் பக்கத்துலேயே முறத்தில் பேப்பர் போட்டு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்ததும் சிம்மிலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சிம்மிலே அப்படியே வறுத்திங்கன்னா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸை வந்து நம்ம வறுத்த உடனேவே ஆற வைக்கிறோம். அடுத்தது இட்லி புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். அந்த இட்லி புழுங்கல் அரிசியும் நல்லா சூட்டுக்கு நம்ம வறுத்துன்னு இருக்கிற பொழுதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ப்ரௌனிஷ் கலர் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை பொரிஞ்ச மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி வந்த பொழுது இந்த இட்லி புழுங்கல் அரிசியை நம்ம வந்து எடுத்துடணும். இது வந்து இந்த இட்லி புழுங்கல் அரிசி வந்து 90s கிட்டோட ஸ்நாக்ஸ். நாங்கள் இதை தான் ஸ்நாக்ஸாக சாப்பிடுவோம். அடுத்தது தெனை எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா தெனை கொஞ்சம் நிறையாவே எடுத்துகிட்டு இருக்கேன். தெனையும் போட்டு நல்லா நீங்கள் இந்த வாணலி சூடு இருக்கிறதுக்கு அதுக்கும் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே அப்படியே உங்களுக்கே சவுண்டு கொடுக்கும். அப்படியே பட பட படப்படன்னு கடுகு பொரியிற மாதிரியே சவுண்டு வரும் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்பப்போ ரொம்ப சிம்மில் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப நேரம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்து மீடியம் சூடு வச்சுக்கோங்க. நீங்கள் பக்கத்துலேயே இருந்து ஃப்ரை பண்ணுறதுனால மீடியம் சூடே கூட வச்சுக்கலாம். நல்லா வறுத்துட்டு கை சூடு இல்லாமல் பார்த்து துணியை பிடிச்சோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி வறுத்துட்டு முறத்தில் கொட்டி வச்சிடணும். நம்ம வறுக்க வறுக்க முறத்தில் கொட்டி வச்சிடணும். அடுத்தது வெள்ளை மூக்கடலை எடுத்துருக்கிறேன். வெள்ளை மூக்கல்லையும் நல்லா, வெள்ளை மூக்கல்லலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன் நான். வெள்ளை மூக்கல்லையும் நல்லா எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது வெள்ளை மூக்கல்ல ரெடி ஆயாச்சு. அடுத்தது நம்ம எடுக்க போகிறது கேழ்வரகு. கேழ்வரகும் கம்மியாக தான் எடுத்திருப்பேன். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஆழாக்கு எடுத்தேன்னா கேழ்வரகு பார்த்தீங்கன்னா அரை அழாக்கு தான் எடுத்திருப்பேன். வெள்ளை மூக்கல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் எடுத்திருப்பேன், கால் ஆழாக்கு தான் எடுத்திருப்பேன். கேழ்வரகும் சிம்மில் வச்சு போறீங்க, இல்லை ஏன்னா சிறு தானியன்றதுனால பொரிக்கிற பொழுதே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹீட் இருந்ததுன்னா தீஞ்சு போயிடும். அப்புறம் பொரியவே பொரியாது, ஒரு மாதிரி வாசம் வந்துடும். சிம்மில் வச்சு பொரிங்க.
கேழ்வரகும் நல்லா நிறம் மாறிடும். அதுவும் பார்த்தீங்கன்னா கடுகு வெடிக்கிற மாதிரியே நல்லா படபட பட படபடன்னு பொரியும். அது மாதிரி பொரிஞ்சு வரும்பொழுது நல்லா அழகாக பொரிஞ்சு வரும் பாருங்க. அங்கே பாருங்கள், ஒயிட் கலர் தன்னால் மாறுது பாருங்கள். வானொலி சூடுக்கே அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சு வருது பாருங்கள். அவங்க ரெடி ஆகிட்ட பிறகும் அவங்களையும் பக்கத்தில் இருக்கிற முறத்தில் நம்ம எடுத்து ஆற வச்சு வைக்க போகிறோம். ஒரு ஒரு பொருளும் நம்ம வறுத்த உடனே பக்கத்துலேயே நம்ம வச்சுக்கணும் ஆற வச்சுக்கிறதுக்கு. அப்போ தான் எடுத்து எடுத்து நம்ம அதில் கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்தது கம்பு எடுத்துருக்கிறேன். கம்பும் பார்த்தீங்கன்னா அரை அழாக்கு தான் எடுத்துருக்கிறேன். அரை அழாக்கு கம்பையும் இது போலவே நல்லா வறுத்துக்கணும், சரிங்களா? கம்பும் பார்த்தீங்கன்னா வெடிக்கும், நல்லா பொரியும், நிறமும் மாறும். கம்பையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. திட்டமான சூடாக வச்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மீடியம் சூட்லேயே நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனீங்கன்னா தான் நல்லா அது பொரியணும். பொரியிற போதே வதக்கிற போதே நல்லா பொரியும், சரிங்களா? இப்போ கம்பும் ரெடி ஆயிட்டாரு. அடுத்தது நம்ம எடுக்க போகிறது பச்சை பயிறு. பச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நான் எடுத்திருப்பேன். அரை டம்ளர் அரை அழாக்கு தான் எடுத்திருப்பேன். பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீனிஷ் கலர் போயிட்டு ஒரு மாதிரி லைட் ப்ரௌனிஷ் கலரில் மாறும் பச்சை பயிர். அங்கே பார்த்தீங்களா, வறுத்துட்டே இருக்கிற போதே லைட் ப்ரௌனிஷ் கலரில் நல்லா மாறிடும். இப்போ அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. அவங்களையும் நம்ம எடுத்து தானியத்தோட கொட்டி ஆற வைக்க போகிறோம் நம்ம. அடுத்தது கொள்ளு. அவங்களும் நான் அரை அழாக்கு தான் எடுத்துருக்கிறேன். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா இளைக்கும். அதனால் கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளு வறுபடும் போது அது கூடயே சேர்த்து முந்திரியும் பாதாமும் நான் போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா தனித்தனியாக கூட வறுத்துக்கலாம். முந்திரி தனியாக, பாதாம் தனியாக, கொள்ளு தனியாக அப்படின்ட்டு தனித்தனியாக கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இவங்க எல்லாரும் நல்லா வறுத்துட்ட பிறகு நல்லா முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனிஷ் கலர் அங்கங்கே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வறுக்கிற போது எப்படி கலர் மாறுமோ அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் அங்கங்கே வரும். கொள்ளு வந்து கலர் அதோடைய நிறமே மாறி வரும். இப்போ உங்களுக்கு இந்த பொருளும் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டாச்சு. இவங்கள நல்லா முறத்தில் நான் கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அந்த வறுத்த கரண்டியாலேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கலரி விட்டு நல்லா ஆற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாவது ஆறட்டும், இல்லை ஒரு மணி நேரம் கூட ஆறட்டும். அவங்கள ஒரு சில்வர் பாத்திரத்தில் நம்ம மாற்றி அதில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ மிஷினுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் நல்லா நைஸாக நம்ம அரைக்க போகிறோம். மிஷினில் அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மாவு, செம்ம சூப்பராக இருந்தது. சாப்பிட்ற வெறுமனையே எடுத்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப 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 சத்து. இதில் நம்ம உருண்டை பண்ணி கொடுக்கலாம். Thank you.